நான் வந்து இரநூறு கிராம் சேனைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு சில ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் கருணைக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிற அந்த தோலை சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே நம்ம தோல் சீவும் பொழுது பார்த்தீங்கன்னா கை வந்து கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறமா சேனக்கிழங்கை புளி கரைசலில் நான் வந்து கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சேனக்கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி புளி கரைசலில் கொஞ்சம் நேரம் போட்டு நீங்கள் ஊற விட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த அரிப்புத்தன்மை கொஞ்சம் குறையும். சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். கொஞ்சமாக புளியை எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு அதில் வந்து சேனக்கிழங்கு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துக்கிட்டேன். இட்லி பாத்திரம் எடுத்துக்கிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு தட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த சேனக்கிழங்கை போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கனாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். நம்ம ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும் கிழங்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க சேனைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்கனாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்த சேனைக்கிழங்கு நான் ஒரு வடிகரண்டியில் இப்படி சேர்த்துட்டு இப்போது இந்த சேனைக்கிழங்கு மேலே கொஞ்சம் நார்மல் தண்ணி இப்படி சேர்த்துக்கலாம். நீங்கள் கோல்டு வாட்டர் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த வடிகரண்டிலேயே தண்ணி நல்லா ட்ரை ஆகிட்டு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் வந்து அப்படியே வடிகட்டிலே விட்டுட்டேன். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கோபுரமாக இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வெறும் மிளகாய் தூள் ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது போல் முக்கால் ஸ்பூன் இல்லைனா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக கரம் மசாலா, கால் ஸ்பூனுக்கும் குறைவாகவே சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். இது கூடவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். ஃபுட் கலர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸ் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் புளி கூட நீங்கள் கரைச்சி அந்த பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போது இது கூட நம்ம தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் சேனக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
கரெக்டான அளவில் நம்ம எல்லாமே எடுத்துருக்கிறதுனால மசால் வந்து நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சேனைக்கிழங்கை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்பொழுது கொஞ்சம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு கிழங்கா நீங்கள் இப்படி எண்ணெயில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. சேனைக்கிழங்கை எண்ணெயில் போட்டதுமே கலந்து கொடுக்காம ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கலந்து கொடுங்க. நம்ம நல்லாவே சேனைக்கிழங்கை வேக வச்சு எடுத்ததுனால ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு இல்லை. நம்ம கோட் பண்ணி போட்டிருக்கிற அந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆனால் போதும், நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம சேனைக்கிழங்கு எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சிட்டு வந்துடும். இப்போ இதே போல் மீதி இருக்கிற சேனைக்கிழங்கையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேனைக்கிழங்கை வச்சு நல்லா டேஸ்டியாக ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம உருளைக்கிழங்குல இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணியிருப்போம். சில்லி வந்து சிக்கன் வச்சு சில்லி வந்து செஞ்சுருப்போம். ஆனால் சேனைக்கிழங்கு வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி சேனைக்கிழங்கு சில்லி வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா நல்லா சாப்பிட காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த ஸ்நாக் வந்து செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்காது. நம்ம சேனக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா போதும். எல்லா மசாலாவையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டிலும் இது போல் சேனக்கிழங்கை வச்சு நீங்கள் ஸ்நாக் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.